நகரில உள்ளம் தேடி இல்லம் நாடி எங்கள் கழகத்தினுடைய பூத் முகவர்கள் ஆலோசனை கூட்டத்துல பங்கேற்கிறதற்காக இங்க வந்திருக்கிறேன். இன்றைக்கு மிக மிக முக்கியமான நாள், தைப்பூசம், வள்ளலாருக்கு பெருமை சேர்க்கும் நாள். தமிழ்நாடுல உலகம் முழுக்க இருக்கின்ற முருகர் ஆலயங்களில லட்சக்கணக்கான பக்தர்கள் சென்று முருகரை தரிசிக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நல்ல நாளில நாகர்கோவிலில வந்து உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கிறதில் உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நாகராஜாவினுடைய வாழ்த்து எல்லாருக்கும் கிடைச்சு அவரோட பிளெஸ்ஸிங்கோட இன்னைக்கு இந்த ஆலோசனை கூட்டம் நல்லபடியா முடிஞ்சிருக்கு. எனவே நாளை கன்னியாகுமரி, நாளையும் சென்று முடிச்சிட்டு நான் சென்னை திரும்புகிறேன். வேற எதுவும் நீங்க கேள்வி கேட்கணும்னா கேளுங்க. பட்ஜெட் நான் கிளம்பி வரும்போதுதான் பினான்ஸ் மினிஸ்டர் அதை வாசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து போன்ல தான் வண்டியில பார்த்துக்கிட்டே வந்தேங்க. இது எப்படி இருக்குன்னா பிளஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. பொத்தாம் பொதுவா நல்ல பட்ஜெட் இல்லைன்னு சொல்ல முடியாது. தேர்தலை ஒட்டி வருகின்ற இந்த பட்ஜெட் மிக மிக முக்கியமான ஒரு பட்ஜெட். 9வது முறையாக அவங்க பட்ஜெட் வாசிச்சிருக்காங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஒரு பெண்ணாக, ஒரு பினான்ஸ் மினிஸ்டராக அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த ஒரு பெண் தலைவியாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நான் வந்து எதெல்லாம் பிளஸ்ன்னு சொல்லிடுறேன், ஒரு 5 பாயிண்ட். நான் இன்னைக்கு அறிக்கையும் தரப்போறேன். இப்ப கொஞ்ச நேரத்துல இந்த பட்ஜெட்டை குறித்த அறிவிப்பும் வரப்போகுது. இப்ப நம்ம பார்த்தோம்னா தமிழ்நாடுக்கு அதிகமாக சென்னை பெங்களூர், சென்னை கொல்கத்தா என்று நிறைய ரயில் ட்ராக்ஸ் கொடுத்திருக்காங்க. ரயில்வே திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. அது தமிழ்நாட்டுக்கு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல மற்றபடி பார்த்தோம்னா விவசாயிகளுக்கு அதாவது 40,000 கோடி பயோ ஆர்கானிக் அந்த விவசாயத்திற்கு ஒதுக்கி இருக்காங்க. இதனால நிச்சயமாக லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு, விவசாயிகளுக்கு நிச்சயம் வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்பதுல மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு சாலை வசதி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு பல ஆயிரம் கோடி ஒதுக்கி இருக்காங்க.
இங்க நாகர்கோயிலும் ஒரு ஸ்மார்ட் சிட்டி தான். இந்த முறை நிச்சயம் அந்த பட்ஜெட் வந்து நாகர்கோவில சிறந்த முறையில அந்த எல்லா பணிகளும் முடிஞ்சு தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற நகரங்கள் ஸ்மார்ட் சிட்டியாக மாறுவதற்கு அந்த திட்டம் வரவேற்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு ஜவுளிகளுக்கு பூங்கா அமைப்போம் என்று சொல்றாங்க. தமிழ்நாடு ஜவுளிகளை அதிகமாக நம்பி இருக்கின்ற ஒரு ஸ்டேட். எனவே நிச்சயம் காஞ்சிபுரம், ஆரணி, நாமக்கல், ஈரோடு நிறைய இடம் நமக்கு ஜவுளியை நம்பி இருக்காங்க. ஸோ இது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்தோம்னா எல்லா இடத்துலையுமே வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வந்து நிறைய நடத்துவதற்கு, அதாவது ஏஐ தொழில்நுட்பம், அதே போல ஐடி இண்டஸ்ட்ரீஸ், இதன் மூலம் நிறைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து பாராட்டக்கூடியது. இதுல எதெல்லாம் நமக்கு சரியா இன்னும் அவங்க பண்ணிருக்கணும்னு என் மைண்டுக்கு தோன்றது, நான் பார்த்த பட்ஜெட்ல எங்களுடைய கழகத்துல முக்கிய நிர்வாகிகளையும் கலந்து ஆலோசிச்சுட்டு தான் சொல்றேன். இன்னைக்கு வந்து மற்ற ஸ்டேட்டுகளுக்கு வந்து நதிகள் இணைப்பை பத்தி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா தமிழ்நாடுல மிகப்பெரிய நதிகள், அதாவது காவேரி, தாமிரபரணி எல்லாமே இருக்குது. இங்க நதிகள் இணைப்புக்கோ நீர் வளர்ச்சி மேலாண்மைக்கோ எந்த அறிவிப்பும் வராதது தமிழக மக்களுக்கு ஒரு ஏமாற்றம். அதே மாதிரி வரிகள் எல்லாத்துலயும் வரி, ஜிஎஸ்டில இருந்து டிடிஎஸ்ல இருந்து நிறைய வரிகள் இருக்கு. இந்த வரிகளுக்கெல்லாம் விலக்களித்து சிறு குறு தொழிலாளர்களுக்கு ஒரு பயனளிக்கக்கூடிய அளவு வலி இல்லாத வரிகள் நீக்கம் வரும் அப்படின்னு எல்லாரும் நம்பினாங்க. ஆனா அது அறிவிக்கப்படலை. அதே மாதிரி நம்ம சொல்லணும்னா இன்றைக்கு ரயில்வேல சில இடங்கள் நமக்கு கொடுத்திருக்காங்க. இன்னும் நிறைய பயனாளியர்களுக்கு அதுல சொல்ல வேண்டிய திட்டங்கள் நிறைய எதிர்பார்த்தாங்க. இன்னைக்கு அதுவுமே வந்து நடக்காதது கண்டிக்கத்தக்கது. அதே மாதிரி நம்ம பார்த்தோம்னா இந்தியாவினுடைய பொருளாதாரம் தினந்தோறும் வீழ்ச்சி அடைந்து கொண்டே போகுது. அமெரிக்கா இன்னைக்கு 50% வரி விதிப்பேன் மிஸ்டர் ட்ரம்ப் சொல்றார். இதுக்கெல்லாம் நிச்சயம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவு ஒரு அறிவிப்பு வரும் அப்படின்னு நம்ம மக்கள் நம்பினாங்க. அதுக்கு இல்ல. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு தொடர்ந்து இந்தியாவினுடைய ஜிடிபி ரேட் குறைஞ்சிக்கிட்டே போகுது. இதனால விலைவாசி உயர்ந்து கொண்டே போகுது. விலைவாசி கட்டுப்படுத்துவதற்கு எந்த அறிவிப்புமே இல்லை. தொடர்ந்து தங்கம், வெள்ளி போன்ற அனைத்து உலோகங்களினுடைய விலை எங்கேயோ போயிட்டு இருக்கு. இது ஒட்டுமொத்த மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தலா இருக்கு.
அது மட்டும் இல்லாம அத்தியாவசிய பொருட்களுடைய விலை உயர்வும் மிகப்பெரிய அளவுல இருக்கு. சோ விலைவாசியை கட்டுப்படுத்த வரிகள் இல்லாத ஒரு பட்ஜெட்டா இருக்குன்னு மக்கள் நம்புனாங்க. அது இல்லாதது ஒரு ஏமாற்றம். இது போல நம்ம வந்து நிறைய சொல்லிட்டே போலாம். தேர்தல் நேரம் அப்படின்றதுனால இன்னும் நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. ஆனா ஓரளவு தான் அந்த வந்திருக்கு. இதை வந்து ஒரு சிங்கிள் லைன்ல நான் சொல்லணும்னா, யானை பசிக்கு சோள பொரிய கொடுத்தது மாதிரிதான் இந்த பட்ஜெட்டை மக்கள் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. எனவே இன்னும் வருகின்ற காலங்களில மக்களே தான் எஜமானர்கள். எந்த திட்டம் வந்தாலும் மக்களுக்கு தான். சோ மக்கள் வரவேற்கின்ற வேலை வாய்ப்பு, ஊழல் இல்லாம, அதே மாதிரி விவசாயம், நெசவு, அதே போல மருத்துவம், கல்வி, எல்லா செக்டருக்கும் நிறைய அறிவிப்புகள் வரும்னு நினைச்சோம். அதுல கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கு, சிலது வரல. எனவே நிச்சயம் இது வந்து வரவேற்கக்கூடியதாகவும் வரவேற்பு இல்லாததும் கலந்து யானை பசிக்கு சோழ பொரியாது.
மேடம், தேமுதிக இல்லாம
ஏன்னா வந்து இந்த மாநிலங்களுக்கான நிதி பகிர்வு 41% இருந்து 50% வரைக்கும் உயர்த்தணும்னு வந்து தொடர்ந்து தமிழ்நாடு அரசு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனா இந்த பட்ஜெட்ல அதற்கான அறிவிப்புகள் எதுவும் வெளியாகாதது ஏமாற்றத்தை அளிக்குது.
இல்ல, மத்திய அரசு கிட்ட கேட்டா ஏற்கனவே இத்தனை லட்சம் கோடி நாங்க தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறோம், ஆனாலும் அவர்கள் எங்களுக்கு தரலை அப்படின்னு சொல்றாங்கன்ற ஒரு புள்ளி விவரத்தை அவங்க அறிவிச்சிருக்காங்க. அதனால உண்மை நிலை என்ன என்பதை நிபுணர்களும் அரசாங்கங்களும் சேர்ந்து ஒரு வெள்ளை அறிக்கையா கொடுக்கணும். ஆக்சுவலா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எத்தனை லட்சம் கோடி கொடுத்திருக்கீங்க, எந்தெந்த ஸ்கீமுக்கு கொடுத்திருக்கீங்க, அது மக்களுக்கு எந்த வகையில வந்து சேர்ந்து இருக்கு அப்படிங்கிறத மத்திய மாநில அரசுகள் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். அப்பதான் அதை பத்தி நம்ம எல்லாம் வந்து கருத்து சொல்ல முடியும்.
மேடம், தேமுதிக இல்லாம தேர்தலை சந்திக்கக்கூடிய கட்சி இந்த தேர்தலில் நிலை என்னவா இருக்கும்?
புரியலீங்க, என்ன கேட்க?
தேமுதிகவோடு தேர்தலை சந்திக்காத கட்சிகளுடைய நிலைமை என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க அவங்களுக்கு ஒரு ஒரு கட்சி இருக்குங்க, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பாலிசி இருக்கு, அவங்கவுங்க கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் யாரோட கூட்டணி அமைக்கணும்னு ஒரு நிலை இருக்கு. அதனால எல்லாருமே தேமுதிக கூட தான் கூட்டணி வைக்கணும்னு நாங்க எப்பயும் சொல்ல மாட்டோம். அந்தந்த கட்சியின் நிலைப்பாடு ஏதோ அது அது அப்படிதான் இருக்கும். அது நம்ம அதை பத்தி என் கருத்து எதுவும் இல்லை. இப்ப எங்க கட்சியினுடைய நிலைப்பாடு கேட்டா அதற்கு நான் பதில் சொல்லுவேன்.
ஒரு மூன்றாவது அணி இருக்க வாய்ப்பு இருக்கா தமிழகம்?
இல்ல, இப்ப எத்தனை அணி இருக்கு உங்களுக்கே தெரியுமே, பத்திரிகையாளர்கள் உங்களுக்கே தெரியுமே எத்தனை அணி இருக்கு.
ஆனா மற்ற அணிகள் வந்து வலுவா இருக்காங்க, கூட்டணி வந்து வலுவா இருக்காங்க, நிறைய கட்சிகள் சேர்ந்து இருக்காங்க. இப்ப என்டிஏயும் இப்ப ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. அதனால கேட்கிறேன், மூணாவது ஒரு அணி உருவாகுமா?
இல்ல தெரியலங்க. ஏன்னா இன்னும் இறுதி வடிவம் எந்த கூட்டணியும் அறிவிக்கல. இதான் ஃபைனல் எங்க கூட்டணின்னு யாருமே இன்னும் சொல்லல. அது வரட்டும். அது ஃபைனலா வந்தாதான் இங்க எத்தனை கூட்டணி இருக்கு, யார் யார் அந்த கூட்டணி, எது வலுவானது எது வலு, அப்பதான் நம்ம பதில் சொல்ல முடியும். இறுதி வடிவம் வரட்டும், அப்ப நான் பதில் சொல்லுவேன்.
நடிகர் விஜய் மீது திடீரென அதிமுக காங்கிரஸ் தொடங்கிறாங்க தமிழக இதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க? கரூர் சம்பவம்.
போனது வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு கரூர் சம்பவம் தொடர்பாக ரொம்ப நாளைக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி கண்டிச்சு அறிக்கை விட்டுருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன பாக்குறீங்க?
இதெல்லாம் ஆட்சியாளர்கள் கிட்ட நான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான். விஜய் வந்து கரூருக்கு அப்புறம் பொது வெளியில ஜாஸ்தி வரல. இது எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டியவர் விஜய் தான். சோ அவருக்கு பதில் நான் பதில் சொன்னா அது வந்து சரியா இருக்காது. அவருக்கு எடப்பாடியார் வந்து ஒரு கருத்து சொல்றாரு, அந்த கருத்துக்கு பதில் சொல்ல வேண்டியவர் விஜய் தானே ஒழிய நான் இல்லை. அதனால விஜய் வரும்போது நீங்க இந்த கேள்வியை கேட்கணும்.
கூட்டணி குறித்து இதுவரைக்கும் ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்திருக்கா? அதிகாரப்பூர்வமா உங்களை யாராவது
இதுக்கு நான் பல இடங்கள்ல நேத்து கூட திருநெல்வேலியில கூட இதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டுல அனைத்து கட்சிகளும் எங்க தோழமை கட்சி தான், இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சென்ட்ரல் ஸ்டேட் எல்லாம் எங்க ஃப்ரெண்ட்ஸ் தான், எல்லாருமே தோழமை. கேப்டன் குரு பூஜை கூட அத்தனை பேருமே தான் வந்தாங்க, அது வேற. பட் கூட்டணி இதான் ஃபைனல் அப்படின்னு சொல்றது நாங்க தொண்டர்கள் மாவட்ட செயலர் விரும்புவதை கேட்டு ஃபைனலா நாங்க அறிவிக்கிறதா இறுதி வடிவம் அப்படிங்கறத சொல்றோம்.
இந்த எலெக்ஷன்ல தேமுதிக உடைய முக்கியத்துவம் என்ன
முக்கியத்துவம் வெற்றி ஒன்றுதான் முக்கியத்துவம், வெற்றி தான் முக்கியத்துவம். எல்லா கட்சிக்கும் வெற்றி தான் முக்கியத்துவம் இல்லையா? எல்லாருமே இங்க கட்சிகள் இருப்பதும் கூட்டணிகள் அமைப்பதும் எதற்கு? வெற்றியை நோக்கி தானே போறாங்க. அதுதான் எங்களுக்கும் அந்த வெற்றி தான் எங்களுக்கான முக்கியத்துவம்.
தேமுதிக எதன் அடிப்படையில கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தி, எதை அடிப்படையா வச்சு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தி?
எதுங்க இப்ப நான் சொல்ல, இப்ப நேத்து கனிமொழி என்ன சொல்றாங்க திருநெல்வேலியில, இன்னும் பேச்சுவார்த்தை தொடங்கலங்கிறாங்க. எடப்பாடியார் அண்ணன் என்ன சொல்றாரு, நாங்க இன்னும் பேச்சுவார்த்தை தொடங்கலன்றாங்க இல்லையா? நான் இங்க டூர்ல இருக்கேன், உங்களுக்கே தெரியும். எப்ப தொடங்கி நாளைக்கு வரைக்கும் இருக்கேன், 3ஆம் தேதி நைட் தான் போறேன். அதனால நாங்க வந்து நிச்சயமாக தேமுதிக என்று ஒரு தமிழ்நாடு முழுக்க இப்ப நான் மீட்டிங்ல சொன்னதான் 234 தொகுதிகளும் பூத் கமிட்டிகளை அமைத்து மூன்றாவது ஒரு மிகப்பெரிய கட்சியாக நாங்க நிரூபிச்சிருக்கோம். அதுக்குரிய மரியாதை எங்க கிடைக்குதோ அங்கதான் போகும், அதுல மாற்று கருத்து.
ஆட்சியில பங்கு அதிகாரம்
அது வந்து நான் இப்ப பொத்தாம் பொதுவா சொல்ல முடியாதுங்க.
ஆட்சியில பங்கு கேட்கறது
அது வரும்போது நான் அதிகாரப்பூர்வமா சொல்றேன்.
ஆட்சியில பங்கு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, இது ஏற்கனவே நான் தான் முதல்ல இருந்து சொன்னேன். அப்படி வந்தா நல்லதுன்னு சொல்றேன். தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் அப்படி வந்தா நல்ல விஷயம்னு சொல்றேன். அது வருமா வராதா அப்படின்னு நம்ம இப்ப சொல்ல முடியாது. இன்கேஸ் அப்படி வந்தால் நல்லது. ஏன்னா எல்லாருக்கும் சம உரிமை இருக்கும்போது மக்களுக்காக எல்லாரும் பேசக்கூடிய ஒரு வலிமை இருக்கும்.
மேடம் கேட்பீங்களா?
அதனால தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்றேன்.
மேடம் கேட்பீங்களான்னு கேட்கிறேன். ஆட்சியில பங்கு கேட்கலாம்.
அதான் இப்ப இன்னும் கூட்டணி முடிவாகல, நம்பர் முடிவாகல, தொகுதி முடிவாகல, வேட்பாளர் முடிவாகல, இதெல்லாம் இறுதி வடிவம் பெற்று தேர்தலை சந்தித்து வெற்றி எப்படி வருது, ரிசல்ட் வருது, அப்புறம் தான் நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
கடந்த கால தேர்தல் அறிக்கை வந்து அதுதான் பின்படுது. புதுசா தேர்தல் பொருட்கள் தொடர்ந்தான தேர்தல் அறிக்கை, புதுசா தேர்தல் அறிக்கை நீங்க ஏதாவது?
நாங்களா? இல்ல, நாங்க வந்து 2011 வரைக்கும் தனிச்சு போட்டி போட்டோம். ஒவ்வொரு தேர்தலையும் தேமுதிகவின் தேர்தல் அறிக்கை நாங்க கொடுத்தோம். அதற்கு பிறகு கூட்டணி அமைத்த பிறகு எந்த தொகுதியில போட்டி போடுறோமோ அந்த தொகுதிக்கு மட்டும் தேமுதிக வெற்றி பெற்று வந்தால் நாங்க என்னெல்லாம் செய்வோம் என்பதை அந்த நேரத்துல சொல்வோமே ஒழிய பொத்தாம் பொதுவா ஒரு தேர்தல் அறிக்கை இருக்காது. கூட்டணியோடு சேர்ந்துதான் இருக்கும். சரிங்களா? வேறங்க
விஜய் ஏதாவது பேசிக்கிறாரா? விஜய் தரப்பு தவெக தரப்புல ஏதாவது பேச்சுவார்த்தை ஏதாவது?
எதுங்க? நீங்க விஜய் கிட்ட கேளுங்களேன். இத ஏதோ
இல்ல மேடம், மேடம் நீங்க களம் இறங்குவீங்களா?
இல்ல நான் வர என்னைய உட்கார வச்சு கேள்வி கேட்கலான்றதுக்காக கேட்க கூடாது. எங்க கட்சி என்ன எங்க பத்தி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். மற்றவர்களை பற்றி பதில் நான் சொல்ல முடியாது. அதனால அந்த அவங்கவுங்களுக்குரிய கேள்வி அந்தந்த கட்சிக்குரியவர்கள் அந்தந்த தலைவர்களிடம் நீங்க கேட்கணும்னு கேட்டுக்கோங்க.
மேடம், நீங்க வந்து களம் காண்றீங்களா இந்த தேர்தல்ல?
தேர்தல் என்றாலே களம் தான். ஏற்கனவே நான் போட்டி போட்டிருக்கேன், கேப்டன் போட்டி போட்டிருக்காரு, விஜய் பிரபாகர் போட்டி போட்டிருக்காரு. இதுல மாற்று கருத்து கிடையாது. அதனால எப்படி வந்து கூட்டணி அமைது என்பதை பொறுத்து தலைமை பொறுப்புல இருக்கணும். இன்னைக்கு நிச்சயமாக அது மாதிரி வரும்போது நிச்சயம் போட்டியிடுவேன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.